மொத்த இந்திய ரசிகர்கள் எல்லாருடைய இதய துடிப்பையுமே பயங்கரமாக ஹார்ட் பீட் எல்லாத்தையுமே எகிற விட்ட இலங்கை அணி. இதுவரைக்கும் நம்ம யாருமே இப்படிப்பட்ட சூப்பர் ஓவர் பார்த்தது இல்லடா அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரியான ஒரு பரபரப்பான திக் திக் சூப்பர் ஓவர். கடைசி பந்துல நம்ம இந்தியா செம்மையான த்ரில்லரான திக் திக் வெற்றி அப்படின்னு இப்ப இலங்கை அணிக்கு எதிராக சூப்பர் 4 கடைசி மேட்சை நம்ம இந்தியா யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்களோட சூப்பர் ஓவர் விளாண்டு ஒரு த்ரில்லரான வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. அப்படி இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. So Dubai international cricket stadium அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி சொன்னதுதான். அதனால என்னமோ இலங்கை அணி பார்த்தீங்கன்னா அவங்க டாஸ் ஜெயிச்ச உடனே ஃபர்ஸ்ட் இந்தியா பேட்டிங் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இந்திய அணி பக்கம் பேட்டிங் பண்ண வந்த அபிஷேக் சர்மா கில், இதுல கில் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா 4 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்த சூரியகுமார் தட்டு தடுமாறி விளாண்டு அவரும் 13 பந்து விளாண்டு 12 ரன் மட்டுமே எடுத்தாரு. ஆனா வழக்கம் போல அபிஷேக் சர்மா ஒத்த ஆளா நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை பவர் பிளே முடியறதுக்கு உள்ள ஒரு நல்ல லீடுக்கு நகர்த்தி கொண்டு போனாரு. அவர் கூட நடுவுலயே திலக் வர்மா அவரும் பார்ட்னர்ஷிப் போட்டாரு. அற்புதமா விளையாண்டு நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா கிடு கிடு கிடுன்னு எங்கேயோ உயர்ந்து போச்சு. அபிஷேக் சர்மா இன்னைக்காவது செஞ்சுரி அடிப்பாரு அப்படின்னு பார்த்தா பாவம் 61 ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. ஆனாலுமே திலக் வர்மா அதுக்கப்புறமா சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே சேர்ந்து நீயா நானா அப்படின்னு மாறி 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 நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை ரொம்ப வேகமாக கிடுகிடுன்னு 150 தாண்டி கொண்டு போனாங்க. ஸோ இதனால ஈஸியாக நம்ம இந்திய அணி 150 கிடையாது 200க்கும் அதிகமான ரன்னை நம்ம இந்தியா எடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த நேரத்தில் சஞ்சு சாம்சன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்த ஹர்திக் பாண்டியா அவரும் அவுட் ஆயிட்டாரு. இப்படி இருக்க அக்ஷர் பட்டேல் திலக் வர்மா ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டு நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை 200 நெருக்கி கொண்டு போனாங்க. அப்ப திலக் வர்மா கடைசி ஓவர்ல 50 ரன் எடுத்துவார் அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்கும் not out ஆகாம இருந்தாரு. ஆனா 50 அடிக்க முடியல, 49 ரன்கள் மட்டுமே அடிக்க முடிஞ்சுது. இந்த பக்கம் அக்ஷர் பட்டேல் அவரும் சிக்ஸர் 4 எல்லாமே அடிச்சதால 21 ரன் எடுத்து கொடுத்தாரு. இதனால 20 ஓவருக்கு இந்திய அணியின் ஸ்கோர் 202 இருந்துச்சு. அதாவது இந்த தொடர்ல முதல் முறை 200 ரன் தொட்ட அணி அப்படிங்கிற அந்த பெருமையை நம்ம இந்தியா அடைஞ்சது மட்டும் இல்லாம 203 அப்படிங்கிற இந்த கடினமான டார்கெட்டை இலங்கை அணிக்கு எதிராக வெற்றியின் டார்கெட்டாக நம்ம இந்தியா பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இலங்கை அணி இந்த தொடர்ல அவங்க இருந்த மோசமான ஃபார்முக்கு 150 நம்ம இந்தியா அழிச்சாலே அவங்களால சேசிங் பண்ணி எடுக்க முடியாது, எங்க 203 ரன் எடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் எல்லாருமே இந்த மேட்சை, அதாவது இலங்கை ரன் சேசிங்கை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த இடத்துல நடந்ததே வேற. இலங்கை அணி டோட்டலா இந்த தொடர்ல இதுக்கு முன்னாடி அவங்க விளையாண்ட டீம் வேற, இப்ப விளையாடுற டீம் வேறடா அப்படின்னு எல்லாருமே பார்த்து மிரண்டு போகிற மாதிரி தான் இலங்கை அணி விளையாண்டாங்க. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமா குசல் மெண்டிஸ் அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்லையே அவுட் ஆயிட்டாரு. ஆனால் அவருக்கு பதிலாக இன்னொரு குசல் பெரா, அதுக்கப்புறமா நிசனக்கா, இவங்க 2 பேரும் சேர்ந்து போட்டாங்களே பார்ட்னர்ஷிப். அந்த பார்ட்னர்ஷிப்பே நம்ம இந்திய அணியை இந்த மேட்ச்ல அதில் பாதாளத்தில் தள்ளிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். 2 பேருமே நம்ம இந்திய அணியின் போலர்கள் எல்லாருடைய பந்தையுமே அடி அடின்னு அடிக்கிறாங்க. முக்கியமா இன்னைக்கு பும்ராவும் விளையாடல, அதே போல சிவம் துபே அவங்களும் விளையாடல. சிவம் துபே நிறைய மேட்ச்ல நம்ம இந்தியாவுக்கு முக்கியமான நேரத்துல விக்கெட்டை எடுத்து கொடுத்திருக்காரு. ஆனா சிவம் துபே அவரும் இந்த மேட்ச்ல விளையாடல. பும்ரா ரன்னை கட்டுப்படுத்தக்கூடியவர், விக்கெட் எடுத்து கொடுக்கக்கூடியவர், அவரும் இந்த மேட்ச்ல இந்தியாவுக்கு எதிராக விளையாடல. ஸோ இந்த ஒரு அட்வான்டேஜே எங்களுக்கு போதும் தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீலங்கா அணியின் பேட்ஸ்மேன்கள் 2 பேருமே மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. ஓவருக்கு 10-12 ரன் அசால்ட்டாக வருது நம்ம இந்திய அணி பக்கம். வருண் சக்கரவர்த்தி அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல, குல்தீப் அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இப்படி இருக்க விக்கெட் ஏதாவது ஒன்று விழுந்தா நிச்சயமா இந்த ஆட்டத்துடைய மொமெண்டமுக்கு உள்ள வந்துடலாமே அப்படின்னு சூரியகுமார் யாதவ் அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் தான் கரெக்டா நம்ம வருண் சக்கரவர்த்தி 13வது ஓவர்ல குசல் பெரர் அவருடைய விக்கெட்டை 58 ரன்ல வீழ்த்தினாரு. அவருடைய விக்கெட்டை வீழ்த்தலைன்னா கண்டிப்பா குசல் பெரர் அதுக்கப்புறமா நிசனகா 2 பேருமே சேர்ந்து 15 ஓவர்லயே மேட்சை சுத்தமா கம்ப்ளீட்டாக முடிச்சிருப்பாங்க. ஆனா நம்ம வருண் சக்கரவர்த்தி எடுத்து கொடுத்த விக்கெட் ரொம்ப பெரிய பிரேக் த்ரூவாக இந்தியாவுக்கு இருந்துச்சு. அதே போல அதுக்கப்புறமா வந்த கேப்டனான அசலங்கா அவரும் 5 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்த மெண்டிஸ் அவரும் 3 ரன்னுக்கு அவுட் ஆக, ஸோ படிப்படியா நம்ம இந்தியா இந்த மேட்சின் வெற்றி பாதைக்கு உள்ள வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புக்கு உள்ள வந்தாங்க. ஆனா அங்க ஓப்பனரா நின்றுகிட்டு இருக்க நிசனகா அவரை மட்டும் அவுட் பண்ணவே முடியல. ரொம்ப அபாரமா சிக்ஸர் அடிச்சு அவருடைய செஞ்சுரியும் இந்த மேட்ச்ல நம்ம இந்தியாவுக்கு எதிராக கம்ப்ளீட் பண்ணாரு. ஸோ நிசனகா அவருடைய விக்கெட்டை வீழ்த்தலைன்னா நிச்சயமா இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு தான் நம்ம இந்தியா தள்ளப்பட்டிருந்தாங்க. அதே போல நிசனகா அவரு கூட பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்ச சனகா அவரும் சிக்ஸர் அடிச்சு பதிலுக்கு நம்ம இந்தியாவை பயம் பொருத்தி இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை கேள்விக்குறியாக 2 பேருமே சேர்த்து மாத்திருந்தாங்க. ஸோ அந்த மோசமான நேரத்தில் ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா 19வது ஓவரை போட்டிருந்த ஹர்ஷ்தீப் சிங் செம்மையா பந்து போட்டாரு. அந்த ஓவர்ல அதிகப்படியான ரன்னை கொடுக்காம, இதுக்கு முன்னாடி ஹர்ஷ்தீப் சிங் அவர் போட்ட ஓவர்களில் அதிகமான ரன்கள் போயிருந்தாலும் அந்த 19வது ஓவர்ல பாத்தீங்கன்னா யார்கர், பவுன்சர் இப்படி பேட்ஸ்மேன்களை குழப்புற மாதிரியான நிறைய பந்துகளை போட்டு ரன்னை கட்டுப்படுத்தி, ஆனாலுமே கடைசி பந்து 4 போச்சு. ஆனாலுமே அந்த ஓவரை பயங்கரமா வீசி கட்டுப்படுத்தி அந்த ஓவரை கம்ப்ளீட்டாக ஹர்ஷ்தீப் சிங் செம்மையா அவர் வீசியிருந்தார். இதன் காரணமா கடைசி ஓவருக்கு 6 ரன் மட்டுமே எடுக்க வேண்டிய நிலைமைக்கு இலங்கை அணி தள்ளப்பட்டிருந்தாங்க. ஸோ அப்ப ஸ்ட்ரைக்ல செஞ்சுரி அடிச்சிருந்த நிசனகா அவர் தான் ஸ்ட்ரைக்குக்கு வந்திருந்தாரு.
கடைசி ஓவரை போடுறதுக்கு வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை. ஏற்கனவே 3 ஓவருக்கு 44 ரன்கள் வாரி வழங்கி கொடுத்து ரொம்ப மோசமா இந்த மேட்ச்ல நம்ம இந்தியாவுக்காக பந்து வீசியிருந்த ஹர்ஷித் ராணா அவர் தான் கடைசி ஓவரை போடவே வந்திருந்தாரு. ஸோ அது வரைக்கும் ரன்னை வாரி வழங்கி கொடுத்திருந்த ஹர்ஷித் ராணா கடைசி ஓவரை எப்படி வீச போறாரு, 12 ரன் எப்படி டிஃபெண்ட் பண்ண போறாரு அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சியோட தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் பால்லையே விக்கெட் எடுத்த ஹர்ஷித் ராணா அதுக்கு அடுத்தடுத்த பந்துகள்ல சிறப்பா பந்து வீசினாரு. இதுக்கு முந்தைய ஓவர்கள்ல அவர் போட்டதை விட ஒரு 4 கொடுத்தாரு, சில சிங்கிள் ரன்கள் மட்டுமே போச்சு. அற்புதமா பந்து வீசினாரு. கடைசி பந்துக்கு 3 ரன் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற நிலைமைக்கு ஸ்ரீலங்கா வந்திருந்தாங்க. அப்ப கூட 2 ரன் மட்டுமே விட்டு கொடுத்தாரு. பந்து நல்லா போட்டு அந்த கடைசி பந்தை கட்டுப்படுத்தினாரு. 2 ரன் ஓடி எடுத்தாங்க இலங்கை. 3வது ரன் எடுக்க முடியாம போனதால மேட்ச் டிரா ஆகி கடைசியா இந்த பரபரப்பான ஆட்டம் சூப்பர் ஓவர்ல வெற்றியாளர் யாரு அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தது. ஸோ சூப்பர் ஓவர் தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம எத்தனையோ பரபரப்பான செம்மையான சூப்பர் ஓவர்களை பார்த்துருக்கோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஓவரை பார்த்தது இல்லடா சாமி அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி தான் ஸ்ரீலங்கா ரொம்ப மோசமாக இந்த சூப்பர் ஓவரில் விளையாண்டாங்க. ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணி ஃபர்ஸ்ட் பால்லையே சூப்பர் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்லையே விக்கெட்டை இழந்தாங்க. அதுக்கு அப்புறமா 1 சிங்கிள் எடுத்தாங்க, அதுக்கப்புறமா ஒரு எக்ஸ்ட்ரா 2 ரன் எடுத்தாங்க. முக்கியமாக சனக்கா நல்லா விளையாடுவார் அப்படின்னு நினச்சி தான் அவரை இறக்கி விட்டா. அந்த இடத்துல சனக்கா பார்த்தீங்கன்னா 3 பால் ஃபேஸ் பண்ணி ஒரு ரன் கூட அடிக்க முடியாமல் அவுட் ஆகி வெளியேறினார். இதனால 5 பந்து மட்டும் ஃபேஸ் பண்ணி 2 ரன்னை மட்டுமே ஸ்ரீலங்கா இந்த சூப்பர் ஓவரில் அவங்க எடுத்தாங்க. இப்படி இருக்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணப்ப 200 ரன் எடுத்த நம்ம இந்தியாவுக்கு 3 ரன் எடுக்க முடியாத 6 பந்துக்கு அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம இந்திய அணி பக்கம் இந்த சூப்பர் ஓவர் ரன்னை ரொம்ப ஈஸியாக சேசிங் பண்ண வந்தாங்க. ஈஸியாக சேசிங் பண்ணாங்க. கடைசியாக 202 ரன் எடுத்து இலங்கை அணியை டிஃபெண்ட் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்ட நம்ம இந்திய அணி ஒரு மாதிரி சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் போராடி கஷ்டப்பட்டு இந்த மேட்ச்சில் தோல்வி அடைய இருந்த இந்த மேட்ச்சில் ஒரு த்ரில்லரான பரபரப்பான நிறைய சம்பவத்தை நிகழ்த்தி ஒரு திக் திக் வெற்றியை கடைசியாக நம்ம இந்தியா அடைஞ்சிருந்தாங்க. ஸோ ஆக மொத்தம் ஆசிய கோப்பை கடைசி league match, super 4 league match, யாருமே எதிர்பார்க்காத ஒரு பரபரப்பான சூப்பரான மேட்ச் பார்த்த திருப்தி கண்டிப்பாக இந்த மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே நிச்சயமாக கிடைச்சிருக்கும்.